Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு விஷயத்தை வந்து உலகநாயகன் Kamalhaasan அடிக்கடி சொல்வாரு. அது வந்து நாகேஷா இருந்தாலும், நடிகர் திலகம் சிவாஜியா இருந்தாலும், இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரா இருந்தாலும், தற்பொழுது இசைஞானி இளையராஜாவா இருந்தாலும் அவர் என்ன சொல்வார்னா, லெஜெண்ட்ஸ் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர்களுக்கு உண்டான பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி சொல்லி தான் சிங்கீதம் சீனிவாசராவுக்கான பாராட்டு விழாவை 4 நாட்கள் திரைப்பட விழாவா ஏற்பாடு பண்ணி அவருடைய படங்களை போட்டு காமிச்சு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு மிகப்பெரிய அளவுல ஒரு நிகழ்ச்சி பண்ணாரு. அது வந்து ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. ஸோ அவருடைய விருப்பம் என்னன்னா, மிகப்பெரிய லெஜெண்ட்ஸ் சாதனையாளர்கள் அவங்க உயிரோடு இருக்கிறப்பவே அவங்களுக்கு உண்டான புகழ் மொழிகளை கேட்கணும், அவங்களுடைய பாராட்டுகளை கேட்கணும். அதே மாதிரி நம்ம வந்து மிகப்பெரிய சாதனையாளர்கள் லெஜெண்ட்ஸ் அவங்க வந்து உயிரோடு இருக்கும் பொழுதே பாராட்ட கத்துக்கணும். அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு செலவு வைக்கிறேன், போனதுக்கு அப்புறம் நான் கண்ணீர் மல்க கவிதை எழுதுறேங்கிறதெல்லாம் வந்து அவங்க உயிரோடு இருக்கிறப்ப நம்ம பண்ண தவறுக்கான பிராயச்சித்தமாக தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இதை எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இசைஞானி இளையராஜா இந்த நூற்றாண்டுல ஒரு மாபெரும் இசை கலைஞர். அவர் வந்து லண்டன்ல போய் முதன்முறையாக symphony பண்ணியிருக்காரு. உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் நாமக்கல்ல இருந்து வந்திருக்காங்க, யூஎஸ்ல இருந்து வந்திருக்காங்க, வெவ்வேறு நாடுகள்ல இருந்து. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு சேனல்ல போட்டிருக்காங்க, பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க, எந்தெந்த நாட்டுல இருந்து வந்திருக்காங்க எல்லாம் கேட்டு ரொம்ப பிரமாதமான விஷயமா இருந்தது. அவ்வளவு நாடுகள்ல இருந்து வந்து அந்த symphony பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இசைஞானி இளையராஜா லண்டன்ல இருந்து திரும்பி வந்துட்டாரு, அந்த symphony முடிச்சுட்டு வந்துட்டாரு. அவரை வந்து தமிழக அரசு சார்பாக அரசாங்க மரியாதையோட வரவேற்றாங்க. ஸோ அது வந்து பாராட்டப்பட வேண்டியது. நம்ம கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து தங்கம் தென்னரசு அமைச்சர் அவர் வந்து இது பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. மரியாதை கொடுத்து அவரை வரவேற்றது வந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது. அதுக்கு அவர் வந்து தமிழக அரசுக்கு நன்றி சொன்னார். ஸோ அது வந்து நல்ல விஷயம், ஒரு நல்ல ஜெஸ்டர் தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக, அதை நம்ம பாராட்டணும். ஸோ இளையராஜாவுடைய symphony வந்து இன்னும் 13 நாடுகள்ல நடக்க போகுது. துபாய், பாரிஸ் உள்ளிட்ட 13 நாடுகளில் எனது symphony இசை நடக்க உள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம், இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இளையராஜா வந்து ரொம்ப ஹெட்வெயிட் பிடிச்சவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அவரோட கூட பழங்கினவங்களுக்கு தெரியும் அவர் எவ்வளவு சிம்பிளான ஆளுன்னு. ஒரு கேள்வி, நான் இசை கடவுளா? இளையராஜா ரியாக்ஷன். என்னை இசை கடவுள் என்றெல்லாம் ரசிகர்கள் சொல்வதை கேட்கும் பொழுது இளையராஜா அளவுக்கு கடவுளை கீழே இறக்கிட்டீங்களேப்பா என்றுதான் எனக்கு தோன்றும். நான் சாதாரண மனிதனை போலத்தான் வேலை செய்கிறேன். என்னை பற்றி எனக்கு உயர்ந்த எண்ணம் ஒரு எண்ணமும் கிடையாதுன்ட்டாரு.
ரசிகர்கள் என்னை இசை தெய்வம் என அழைக்கின்றனர். நான் சாதாரண மனிதன் தான். பண்ணைப்புறத்திலிருந்து இன்று வரை எனது கால்களில் நடந்து எனது கால்களில் தான் நிற்கிறேன். 82 வயது ஆகிவிட்டதே என நினைக்க வேண்டாம், இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறேன்ட்டாரு. 82 வயசாச்சு அப்படின்னு சொல்றீங்கல்ல, என்னடா அது அவ்வளவுதானா? இல்ல, இனிமே தான் ஆரம்பிக்க போறேங்கிறாரு. ஸோ ilaiyaraja லைவ் பண்ணார்னா, இங்க தமிழ்நாட்டில் பண்ணார்னா, லைவா வந்து symphony பண்ணார்னா அது வேற லெவல் ஆடியன்ஸ் எதிர்பார்ப்போட இருப்பாங்க. ஏன்னா அவர் டவுன்லோட் பண்ணி கேட்காதீங்க, அதை வந்து நேரடியா பார்க்கறது தான் உங்களுக்கு அந்த சிறந்த அனுபவத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை இந்தியாலையும் அவர் பண்ணுவாரு அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய, இசைஞானி ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம், இந்தியா நேற்றுக்கு வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி ஜெயிச்சது. champions trophy 2025 ஜெயிச்சது. Rohit Sharma now becomes the only captain to have Champions Trophy and T20 World Cup simultaneously அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நேற்றுக்கு மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தப்பவே கூஸ் பம்ப்ஸா இருந்தது. ஏன்னா இங்க இருக்கிற பல பேரே வந்து newzeland க்கு சப்போர்ட் பண்ணாங்க வெவ்வேறு காரணங்கள்னால. பட் மெஜாரிட்டி பீப்புள் இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னு பிரேயர்ஸ் பண்ணாங்க, அதுக்கான வெற்றி கிடைத்தது. ரோஹித் சர்மாவை தனிப்பட்ட முறையில ஒரு காங்கிரஸ் பிரமுகர் அவங்க வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அதாவது Rohit sharma வந்து ரொம்ப அன்இம்ப்ரெசிவ், Rohit sharma வந்து ரொம்ப ஃபேட்டா இருக்காரு, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் இப்படி ஃபேட்டா இருக்கலாமா அப்படின்லாம் கடுமையா பேசியிருந்தாங்க. அதுக்கு கவாஸ்கர் கூட சொல்லியிருந்தாரு, நீங்க ரொம்ப லீனான ஆளை எடுக்கணும் அப்படின்னா மாடல்ஸை தான் எடுக்கணும், கிரிக்கெட்டுங்கிறது வந்து திறமை அடிப்படையிலானது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஏத்த மாதிரியே இப்ப சாம்பியன்ஸ் டிராபி ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதே காங்கிரஸ் லீடர் ஷாமா முகமது அவங்க வந்து ரோஹித் சர்மாவை பாராட்டியிருக்காங்க. ரோஹித் சர்மாவையும் டீம் இந்தியாவும் பாராட்டியிருக்காங்க. இந்த சாம்பியன்ஸ் டிராபியை பொறுத்தவரைய அதாவது ஒரு மேட்ச் கூட தோக்காம இந்தியா ஜெயிச்சிருக்கு, அது ஒரு பெருமை. இதுல குறிப்பா என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒயிட் பால் கிரிக்கெட்டை பொறுத்தவரைய இந்தியா வந்து மற்ற அணிகளை விட ஒரு படி மேலதான் இருக்கு. அதாவது far ahead of other international teams நம்ம தாராளமா சொல்லலாம் ஒயிட் பால் கிரிக்கெட்டை பொறுத்தவரைய. அதாவது ரெட் பால் கிரிக்கெட்ல டெஸ்ட் மேட்ச் மட்டும்தான் ஆடுறாங்க. டெஸ்ட் கிரிக்கெட்ல நம்ம வந்து சாம்பியன் இது வரல, வேர்ல்டு சாம்பியன்ஷிப்போட ஃபைனல் வந்து நம்ம வரல. அது ஜூன் மாசம் நடக்க போகுது. சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் ஆஸ்திரேலியா நடக்க போகுது. நம்ம வந்து ஹோம் டூர் newzeland ஓட ஜெயிச்சிருந்தோம், டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சிருந்தோம்னா நம்மளும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு குவாலிஃபை ஆயிருப்போம். We lost that marginally, அந்த கம்மியான பாயிண்ட்ஸ்ல தான் தோத்தோம். பட் என்ன பண்றது, இங்க வந்து ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சோம் நம்ம டெஸ்ட் சீரீஸ்ல. ஸோ அது ரைட்டு தான், நம்ம ஜெயிச்சாதானே நம்ம பாராட்ட முடியும். அதே மாதிரி இந்த சீரீஸ் இதுல எல்லா மேட்சையும் ஜெயிச்சோம். அதுல குறிப்பா வந்து கௌதம் கம்பீரோட கான்ட்ரிபியூஷன் என்ன கான்ட்ரிபியூஷன் அப்படின்னா, அவர் பண்ண சில சேஞ்சஸ் அது வந்து ரொம்ப பாசிட்டிவா அமைஞ்சது. அது நெகட்டிவா போயிருந்தா வேற மாதிரி போயிருக்கும், பட் பாசிட்டிவா அமைஞ்சது. என்ன அப்படின்னா, அவர் வந்து கேஎல் ராகுலா பேக் பண்ணாரு. ரிஷப் பந்துக்கு பதிலாக கேஎல் ராகுலா விக்கெட் கீப்பரா வச்சு கேஎல் ராகுலா பின்னாடி இறக்குனாரு. அவர் ஏன் பின்னாடி இறக்குறாரு, அவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இறங்குனவருன்னு திட்டினாங்க. அவர் இப்ப பினிஷரா மாத்திட்டாரு அவரோட ரோலை. அதே மாதிரி வருண் சக்கரவர்த்தியை டீமுக்குள்ள கொண்டு வந்தாரு, அது ஒரு சிறப்பான அம்சம். 4 ஸ்பின்னரை ஒரே டீம்ல போட வச்சது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து வருண் சக்கரவர்த்தி பண்ணாரு. அக்ஷர் பட்டேலை முன்னாடி இறக்கி விட்டாரு, அது ஒரு சிறப்பம்சம். இது எல்லாமே கிளிக் ஆயிடுச்சு. இது வந்து complete team performance, right from Rohit Sharma ஆரம்பிச்சு, சுப்மன் கில் ஆரம்பிச்சு, ஸ்ரேயாஸ் ஐயரோட கேம் எல்லா மேட்சும் பிரமாதம். அதே மாதிரி அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, நம்ம 4 spinners, Ravindra Jadeja, everyone contributed to the இந்த டீம்ஸ் வின் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். இது வந்து ஓவரால் டீம் பர்ஃபார்மன்ஸ். நம்ம 83 வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு 85ல மினி வேர்ல்டு கப் நடந்தது. 83 World Cup Kapil Dev captain, 85 mini World Cup Sunil Gavaskar captain. அந்த மினி வேர்ல்டு கப்ல வந்து இந்தியா ஜெயிச்சாங்க. இந்தியா அதை லைவ்ல பார்த்திருக்கேன்னா, அப்பதான் ரவிசாஸ்திரி வந்து அந்த champion of champion Audi car prize வாங்கினாரு. அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஸோ இந்தியா திரும்ப வெற்றி பாதையில வந்திருக்கு. ஏன்னா நடுவுல கொஞ்சம் ஆஸ்திரேலியா டூர்ல நம்மள டெஸ்ட் மேட்ச்ல வறுத்து எடுத்து அமிச்சாங்க. அதுக்கு முன்னாடி newzeland சீரீஸ் இங்கே தோத்தோம், நம்ம லோக்கல்லையே தோத்தோம். அதுக்கப்புறம் இங்கிலாந்தை வந்து அடி பட்டையை கிளப்பி கம்ப்ளீட்டா T20 one day எல்லாத்தையும் ஒயிட் வாஷ் பண்ணி, T20ல ஒரு மேட்ச் தோத்தோம்னு நினைக்கிறேன். ஒன் டேல ஒயிட் 5 மேட்சும் ஜெயிச்சோம், 5 ஒன் டேயும் ஜெயிச்சோம். இப்ப நடந்திருக்கிற எல்லா ஒன் டேயும் ஜெயிச்சிருக்கோம். ஸோ இதே மாதிரி அதாவது ஜஸ்பிரித் பும்ரா இல்லாமையே இந்தியா ஜெயிக்குது அப்படின்னா அப்ப இந்தியா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள். இது வந்து நம்ம இந்தியர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. திங்கட்கிழமை காலையில தெம்பா எந்திரிக்கிறதுக்கு இந்த வெற்றி நமக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு.